தாய் தாய்வேடு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கொள்ளை அமைப்பும் பூலான் தேவியும் எழுதியவர் வேயண்ணா நரேஷ் வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா முன்னுரை சாதிய கட்டமைப்பை சமூக நடத்தை முறையாக கொண்டுள்ள இந்திய சமூக அமைப்பில் பெண்கள் மீது நடத்தப்படும் அடக்குமுறைகளும் பாலியல் சுரண்டல்களும் அதிகம் அதிலும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் என்றால் மிக அதிகம் தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்து ஆணாதிக்கவாதிகளாலும் ஆதிக்க சாதிக்காரர்களாலும் பாதிக்கப்பட்டு அதற்கு எதிராக கிளர்ந்து எழுந்த இந்தியாவின் கொள்ளைக்காரர்களின் இளவரசி என்று அழைக்கப்படும் பூலான் தேவியை இக்கட்டுரை ஆய்வுப் பொருளாக எடுத்துக்கொண்டுள்ளது பூலான் தேவியின் கொள்ளை செயற்பாடு எவ்வாறு இந்திய சமூகத்தில் காணப்படும் சாதிய அமைப்பு முறையை எதிர்த்தது மக்கள் மத்தியில் எத்தகைய கருத்தை பூலான் தேவி பற்றி உருவாக்கியது என்பதை விளக்குவதாக இக்கட்டுரை அமைகிறது இந்திய சமூகத்தில் காணப்பட்ட கொள்ளையர்கள் யாரும் இந்திய தேர்தல் அரசியலில் பங்கு கொள்ளவில்லை ஆனால் பூலான் தேவி இந்திய தேர்தல் அரசியலில் பங்கு பெற்று வெற்றியும் பெற்றுள்ளார் இதன் அடிப்படையில் மற்ற இருந்து முக்கியத்துவம் மிக்கவராக பூலான் தேவி காணப்படுகிறார் கொல்லிக்குழுவில் பெண்களின் நிலைமை பற்றி எரிக் ஹோப்ஸ்வாம் பின்வருமாறு கூறுகிறார் கொல்லிக்குழுவில் பெண்கள் ஆண் கொள்ளியருக்கு மனைவியாக காதலியாக வேலைக்காரியாக இருந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுப்பர் கொல்லிக்குழுவில் உள்ள ஆடவர்களின் பாலியல் தேவையை பூர்த்தி செய்வதும் பெண்களின் வேலையாக இருந்தது கொள்ளைக்குழுவில் இருக்கும் பெண்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்கப்படாது இவர்கள் கொள்ளியர்களுக்கு வெளியிலிருந்து உதவுபவர்களாக இருப்பர் பெண்கள் கொள்ளைக்குழுவை தலைமையேற்று நடத்துவது அரிதாகவே நடைபெற்றுள்ளது என்கிறார் போலான் தேவி கொள்ளியர் இளவரசி பூலான் தேவி போலான் தேவியின் வாழ்வில் ஏற்பட்ட மாற்றங்களை கொள்ளியராக மாறுவதற்கு முன் பின் என்று இரண்டாக பிரித்து அவற்றில் கொள்ளை ஏற்படுத்திய மாற்றத்தை கட்டுரையின் இப்பகுதி விளக்குகிறது பூலாந்தேவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள குர்கா பூர்வா கிராமத்தில் பிறந்தார் இந்த கிராமமானது கொள்ளியர்கள் அதிகம் காணப்படும் சம்பல் நதி யமுனா நதிக்கு அருகில் உள்ளது இதனால் பூலாந்தேவி வாழ்ந்த காலத்தில் அவரின் பகுதியில் எண்ணற்ற கொள்ளைக் குழுக்கள் காணப்பட்டன பூலான் தேவியின் தந்தை மெல்லா என்னும் ஒடுக்கப்பட்ட மீன்பிடி சமூகத்தை சார்ந்தவர் வறுமையில் இருந்த பூலான் தேவியின் குடும்பம் அவருக்கு பத்து வயது ஆகும்போது புற்றாலியா என்ற வயதானவருக்கு அவரை திருமணம் செய்து கொடுத்தது புற்றாலியாவின் பாலியல் துன்புறுத்தலால் பாதிக்கப்பட்ட பூலான் தேவி மருத்துவ சிகிச்சைக்காக தனது கிராமத்துக்கு திரும்ப கூட்டி வரப்பட்டார் பின்பு மூன்று வருடம் கழித்து தனது கணவனிடம் சென்றபோது கணவனால் நிராகரிக்கப்பட்டு கூர்கா பூர்வாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டார் போலாந்தேவியின் தந்தைக்கு உரிமையுடைய பரம்பரை சொத்து அவரின் சித்தப்பா மகன் மைதீனால் ஏமாற்றி வாங்கப்பட்டது இதனை போலாந்தேவி எதிர்த்து போராடியதால் மைதீன் அவர் மீது திருட்டு வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தார் காவல் நிலையத்தில் வைத்து காவலர்களால் அவர் பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்டார் பின்பு சிறையிலிருந்து வெளியில் வந்த பூலான் தேவியை பாப்பு குஜாரை தலைமையாக கொண்ட கொள்ளைக்குழு கடத்தி சென்றது பாப்பு குஜார் பூலான் தேவியிடம் தவறாக நடப்பதை கொள்ளைக்குழுவில் இருந்த விக்ரம் மல்லா கேள்வி கேட்டார் விக்ரம் மல்லாவுக்கும் பாப்பு குஜாருக்கும் நடந்த சண்டையில் விக்ரம் மல்லாவால் பாப்பு குஜார் கொல்லப்பட்டார் அக்கொள்ளைக்குழு தாகூர்களை அதிகமாக கொண்டது சிறையில் இருந்து வந்த பாப்பு குஜாரின் சகோதரர்கள் ஸ்ரீராம் லாலா இருவரும் விக்ரம் அல்லாவுக்கு எதிராக குழுவை திருப்பினர் தாகூர் சாதியைச் சேர்ந்த கொள்ளியர்கள் எல்லோரையும் திரட்டி விக்ரம் அல்லாவை கொலை செய்தனர் பூலான் தேவியை தாகூர் சாதி மக்கள் வசிக்கும் பெமாய் கிராமத்திற்கு நிர்மாணப்படுத்தி ஊர்வலமாக அழைத்துச் சென்று ஓர் அறையில் அடைத்தனர் பின்பு பலமுறை பல பேரால் அவர் பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்டார் சில நாட்கள் கழித்து பூலான் தேவியின் சாதியைச் சேர்ந்த ஒருவரால் உதவி செய்யப்பட்டு தப்பித்தார் மேற்கண்ட பூலான் தேவியை பற்றிய நிகழ்வுகள் அனைத்தும் பூலான் தேவி கொள்ளியராக மாறுவதற்கு முன்பு நடந்தது பூலான் தேவியின் ஊரில் ஒடுக்கப்பட்ட மக்கள் ஆதிக்க சாதியினரால் பல்வேறு துன்பத்துக்கு ஆளானார்கள் பெண்கள் பலர் பாலியல் துன்புறுத்தலுக்கும் உள்ளாக்கப்பட்டனர் ஆனால் இதை யாரும் எதிர்த்து கேட்க முடியாத சூழலே காணப்பட்டது கூர்கா பூர்வாக்கி கிராமத்தில் இருந்த ஆதிக்க சாதியான தாகூர்கள் அப்பகுதியின் ஒடுக்கப்பட்ட மக்களான மெல்லாக்களின் உழைப்பை சுரண்டினர் அவர்களை ஊர் பகுதியை விட்டு தனியாக பிரித்து வைத்தனர் கிணறுகளில் நீரெடுக்கும் உரிமை மறுக்கப்பட்டது மெல்லா இனத்தின் சிறுவர்கள் தாகூர்களுக்கு சொந்தமான பகுதியில் மாம்பழம் திருடியதாக தினமும் தண்டிக்கப்பட்டனர் கூர்கா பூர்வா கிராமத்தில் இருந்த சாதிய அடக்குமுறையை மேற்கண்டவற்றின் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது போலாந்தேவி ஒரு பெண்ணாக இருந்ததால் சாதியவாதிகளாலும் ஆணாதிக்கவாதிகளாலும் தனக்கு நிகழும் அநீதிகளை எதிர்க்க முடியாதவளாய் துன்பப்பட்டாள் பலமுறை பாலியல் வன்புணர்வுக்கு ஆளான போதும் அவள் தன்னை காத்துக்கொள்ளும் அதிகாரமற்றவளாக இருந்தாள் ஒரு பெண்ணை நிர்வாணமாக்கி ஊர்வலமாக அழைத்துச் செல்லுதல் அப்பெண்ணின் உறுப்பை சிதைத்தல் அல்லது கூட்டு பாலியல் வென்புணர்வுக்கு உள்ளாக்குதல் என்பது வட இந்திய மாநிலங்களில் காலாகாலமாக நடைபெறுவதாகவே உள்ளது இன்றைய நவீன இந்தியா என்று கூறிக்கொண்டிருக்கும் காலத்திலும் இவை அதிகமாகவே நடைபெறுகின்றன ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சார்ந்த பெண்கள் மட்டுமே இத்தகைய நிலைமைக்குள்ளாகின்றனர் மேல் நடத்தப்படும் பாலியல் வன்முறையில் ஆணுக்கு நிகராக ஆதிக்க சாதியைச் சேர்ந்த பெண்களும் பங்கு கொள்கின்றனர் அந்த வகையில் பூலான் தேவி மீது தாகூர் சமூகத்தினர் செய்த கூட்டு பாலியல் வன்முறையானது தாழ்த்தப்பட்ட பெண்கள் மீது ஆதிக்க சாதியினர் தொடர்ச்சியாக நிகழ்த்துகிற சாதிய நடத்தை முறையின் தொடர்ச்சியாகவே பார்க்க முடிகிறது இந்த நிகழ்வை ஆதிக்க சாதியினர் குற்றமாக நினைப்பதில்லை ஆதிக்க சாதியினரால் சாதியின் பெயரால் ஒடுக்கப்பட்ட சமூக பெண்கள் மீது நடத்தப்படும் இந்த பாலியல் வன்முறைக்கு இன்றுவரை நீதி கிடைப்பதென்பது அரிதாகவே உள்ளது மேலும் இதை யாரும் பெரியதாக கொள்ளவில்லை என்பதே உண்மை காவல் நிலையத்தில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்படுவது என்பது பூலாந்தேவிக்கு மட்டும் நிகழ்ந்ததாக கூற முடியாது மேற்கூறியது போல் இதுவும் ஒரு தொடர் சம்பவமாகவே இருக்கிறது இங்கு அதிகார வலிமையற்றியிருக்கும் ஒடுக்கப்பட்ட மக்கள் அரசியல் மற்றும் அதிகார பலம் கொண்ட ஆதிக்க சாதிகளை எதிர்த்து தங்களுக்கான நீதியையும் உரிமையையும் பெற முடியாதவர்களாக இருக்கிறார்கள் அதிகாரம் இல்லாதவர்கள் மீது அதிகாரத்தில் உள்ளவர்கள் எதையும் செய்யலாம் என்ற மரபான உரிமையை இந்தியாவில் உள்ள சாதிய அமைப்பு ஆதிக்க வர்க்கத்திற்கு வழங்குகிறது சாதியின் அடிப்படையில் கொடுக்கப்படும் அதிகார உரிமையையே இங்கு பூலான் தேவி மீது நடத்தப்பட்ட பாலியல் வன்முறைக்கு அடிப்படை காரணமாக கூறலாம் கொள்ளையர் பூலான் தேவி இவர் இயல்பான அதிகாரமற்ற ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த பெண்ணாக இருந்த பூலான் தேவியில் இருந்து வேறுபட்டவர் இவர் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக மட்டுமின்றி தன் சமூகத்தின் மீது தொடர்ச்சியாக அடக்குமுறை நிகழ காரணமாக இருந்த சாதிய சமூக அமைப்பிலும் தனது கொள்ளை கொலை செயல்பாடுகளால் அதிர்வலைகளை ஏற்படுத்தினார் ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த பூலான் தேவி கொள்ளையர் தலைவியாக மாறியது பூலான் தேவிக்கும் அவர் சார்ந்த சமூகத்துக்குமான அதிகார வலிமையை கொடுத்தது இதுவரை ஆதிக்க சாதியைச் சேர்ந்தவர்களால் பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூக பெண்களுக்கு நீதி கிடைக்காத நிலையில் பூலாந்தேவி தனக்கான நீதியை தானே பெற்றார் தலைவியாக மாறிய பூலாந்தேவி தன்னை பாலியல் வன்கொடுமை செய்த பிமாயின் கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு தாகூர் ஆண்களை சுட்டுக் கொன்றார் இது நவீன இந்தியாவில் நடைபெற்ற மிகப்பெரிய படுகொலையாக கருதப்பட்டது இச்செயல் ஆதிக்க சாதிகள் மத்தியில் ஒருவித அச்சத்தை ஏற்படுத்தியது இது அக்காலகட்டத்தின் ஒரு முக்கியமான நிகழ்வாக கருதலாம் ஆதிக்க சமூகத்தை பார்த்து ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் அச்சப்பட்டதற்கு மாறாக ஒடுக்கப்பட்ட சமூக பெண்களை பார்த்து ஆதிக்க சமூகம் அச்சப்படும் தலைகள் மாற்றத்தை பூலான் தேவி ஏற்படுத்தினார் கொள்ளை என்பது சாதாரண அதிகாரமற்ற பூலான் தேவியை அதிகாரமிக்க பூலான் தேவியாக மாற்றியதை இதன் வழி அறிய முடிகிறது செம்புலிங்கம் வரலாற்றிலும் இத்தகைய தன்மையை அறிய முடிகிறது வழி இந்தியாவில் கொள்ளை என்பது அதிகாரமற்றவர்களின் அதிகாரமாகவும் அதிகாரத்திற்கு எதிரான செயற்பாடாகவும் காணப்பட்டுள்ளது என்று கருதலாம் மக்கள் மத்தியில் தேவி பற்றிய கருத்து கட்டமைப்பு மக்கள் மத்தியில் பூலான் தேவியை பற்றிய கருத்து கட்டமைப்பை இரண்டாக பிரித்து காணலாம் ஒடுக்கப்பட்ட மக்கள் பார்வையில் பூலான் தேவி ஆதிக்க வர்க்கமான தாகூர் மக்கள் பார்வையில் பூலான் தேவி ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் பார்வையில் பூலான் தேவி எரிக் ஹப்ஸ்பேம் மக்களால் விரும்பப்படும் கொள்ளியர்களை பின்வருமாறு வரையறுக்கிறார் சமூகம் சார் கொள்ளியர்கள் வேளாண் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அரசின் சட்டத்தை மீறியவர்கள் இவர்கள் அப்பகுதி பிறப்புகளாலும் அரசாலும் குற்றவாளியாக கருதப்படுவர் அப்பகுதி மக்கள் இவர்களை தங்களின் நாயகனாக பழி வாங்குபவராக தங்களுக்காக போராடுபவராக தங்களுக்கான நீதியை பெற்றுத் தருபவராக விடுதலைக்கான தலைவராக கருதி அவர்களுக்கு தங்களின் முழு ஆதரவையும் கொடுப்பதோடு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்கின்றனர் மேலும் மக்கள் விரும்பும் கொள்ளியர்கள் புரட்சியாளர்கள் அல்ல சீர்திருத்தவாதிகள் என்கிறார் போலான் தேவியின் கொள்ளைச் செயற்பாட்டின் தொடக்கம் என்பது தன்னை பாலியல் வன்கொடுமைப்படுத்தியவர்களை பழி வாங்குவதாகவும் தனக்கான நீதியை பெறுவதாகவுமே இருந்தது பின்பு அது தன்னைப்போல் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படும் ஒடுக்கப்பட்ட பெண்களுக்கான நீதியை பெற்றுத் தருவதாகவும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மக்களுக்கு உதவுவதாகவும் மாறியது ஷாந்தி மெரியத் டிசௌசா மற்றும் பிபு பிரசாத் ரவுட்ரே எழுதிய பென்டிட் குவீன் சினிமெடிக் ரெப்ரசென்டேஷன் ஆப் சோஷியல் பென்டிட்ரி இன் இந்தியா என்ற கட்டுரையில் பூலான் தேவி பற்றி பின்வருமாறு கூறுகிறார்கள் பூலான் தேவியை மல்லா சமூக மக்களும் மற்ற தாழ்த்தப்பட்ட சமூக மக்களும் தங்களின் உரிமைகளை பெற்றுத்தரும் நாயகியாகவும் தங்களுக்கான அடையாளமாகவும் கருதினர் பூலாந்தேவியின் கொள்ளை கொலை செயற்பாடானது ஆதிக்க சாதியைச் சேர்ந்த நிலக்கிழார்களிடம் மட்டுமே நடைபெற்றது ஒடுக்கப்பட்ட மக்களிடம் அவர் கொள்ளை கொலையில் ஈடுபடவில்லை ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சார்ந்த பெண்களுக்கு திருமணம் நடைபெறும் போது தான் கொள்ளையடித்த பொருள்களை சீதனமாக கொடுத்தார் என்று குறிப்பிடுகிறார்கள் ஆதிக்க சாதியைச் சேர்ந்த ஒருவரால் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த பெண்ணொருவர் பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்ட போது பூலான் தேவி பாலியல் வல்லுறவு புரிந்தவர்களை கொலை செய்தார் மேற்கண்ட நிகழ்வுகள் தாழ்த்தப்பட்ட பெண்கள் மீது பாலியல் வன்முறையை செய்பவர்களுக்கு ஒருவித அச்சத்தை ஏற்படுத்தியது பூலான் தேவியின் கொள்ளைச் செயற்பாடானது தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது காலம் காலமாக நிகழ்ந்து வந்த சாதிய அடக்குமுறையை நிரந்தரமாக தடுக்காவிட்டாலும் ஒரு தற்காலிக விடுதலையை அம்மக்களுக்கு தந்தது இது மேற்கூறிய எரிக் ஹாப்ஸ்பாமின் கூற்றான சமூகம் சார் கொள்ளையர் சமூகத்தில் சீர்திருத்தத்தை ஏற்படுத்த முடியுமே அன்றி புரட்சியை ஏற்படுத்த முடியாது துன்பம் நிறைந்த சூழலிலிருந்து தற்காலிக தீர்வு கொடுப்பவர்கள் என்பதுடன் பொருந்தி போகிறது போலாந்தேவியின் கொள்ளைச் செயற்பாடுகள் ஒடுக்கப்பட்ட மக்கள் தங்கள் உரிமைகளை தாங்களே போராடி பெற்றுக் கொள்வதற்கான தூண்டுகோலாக அமைந்தது மேலும் போராடினால் தங்களுக்கான உரிமையை பெற்றுவிடலாம் என்ற நம்பிக்கையை பூலாந்தேவியின் வாழ்க்கை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது இது அம்மக்கள் மத்தியில் பூலாந்தேவியால் செய்யப்பட்ட சமூக சீர்திருத்தமாக கருதலாம் பூலான் தேவியால் பெமாயில் பழிவாங்கும் நடவடிக்கையாக தாகூர் சமுதாயத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு ஆண்களை கொன்றது இந்தியாவில் பெரும் ஏற்படுத்தியது சாதியைச் சேர்ந்தவர்கள் அரசுக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்தனர் இந்த நிலையில் அரசு பிடிப்பதை தீவிரப்படுத்தியது பூலான் தேவி கொள்ளைக்குழுவைச் சேர்ந்தவர்கள் காவலர்களால் தொடர்ச்சியாக சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் பூலான் தேவி அரசிடம் சில நிபந்தனைகள் அடிப்படையில் சரணடைய சம்மதித்தார் அவை சரணடையும் தனது குழுவைச் சேர்ந்த யாருக்கும் மரண தண்டனை கொடுக்கக்கூடாது அவர்களுக்கு எட்டு வருடங்களுக்கு மேல் சிறை தண்டனை கொடுக்கக்கூடாது சிறையிலிருந்து திரும்பிய அவர்களுக்கு அரசு சிறிய அளவு நிலம் கொடுக்க வேண்டும் சரணடையும் கொள்ளையரின் குடும்பத்தினருக்கு அரசு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் ஆகியவற்றை அரசிடம் கோரினார் அரசும் அதை ஏற்றுக்கொண்டது உத்தரப்பிரதேச காவலர் மீது தனக்கு நம்பிக்கை இல்லை என்பதால் மத்திய பிரதேச காவலர்களிடம் சரணடைவதாக கூறினார் பூலான் தேவி சரணடைவதை கேள்விப்பட்டு பூலான் தேவி சரணடையும் பகுதியில் அதிக அளவு மக்கள் கூடினர் அதில் எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் பங்கேற்று பூலான் தேவிக்கு ஆதரவு தெரிவித்ததாக இரண்டாயிரத்தி ஒன்றில் டோனி கரோனால் எழுதப்பட்டு டைம் செய்தித்தாளில் வெளியான இந்தியாஸ் பெண்டிட் குயின் டைட் அஷ் ஷி ஒன்ஸ் லிப்ட் காந்தி மற்றும் கடவுள் துர்காதேவி படத்தின் முன்பு தனது ஆயுதங்களை வைத்துவிட்டு காவலர்களிடம் சரணடைந்தார் பதினோரு ஆண்டுகள் சிறை வாழ்க்கைக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் பூலான் தேவி விடுதலை செய்யப்பட்டார் தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியிலும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மத்தியிலும் பூலாந்தேவிக்கு தேவிக்கு இருந்த ஆதரவை பார்த்து சமாஜ்வாடி பாட்டி தங்களின் சார்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுக்கான மக்களவை தேர்தலில் மிசாப்பூர் பகுதியில் போட்டியிட வைத்தது அத்தேர்தலில் பூலான் தேவி வெற்றி பெற்று மக்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார் பின்பு மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் பூலான் தேவியின் தேர்தல் வெற்றி என்பதை அதிகாரமற்ற மக்கள் தங்கள் அதிகாரமாக கொள்ளையர் பூலான் தேவியை பார்த்ததன் அடிப்படையில் நிகழ்ந்ததாக கூறலாம் கொள்ளை என்பது பூலான் தேவியை வலிமையுடையவராகவும் தன்னை கைது செய்த அரசாங்கத்தில் ஒரு அங்கமாகவும் மாற வைத்தது பூலான் தேவியின் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு மாற்றத்திற்கும் அடிப்படை காரணமாக கொள்ளையராக மாறியது இருந்தது அவர் இறப்பதற்கும் இதுவே காரணமாக இருந்தது எரிக் ஹப கொள்ளையர் என்பவர் ஒரு சிறந்த போராளியாக இருப்பார் ஆனால் அவர் சித்தாந்தவாதி இல்லை அவர்களிடம் நீண்டகால செயல்பாடு அல்லது தீர்வுக்கான எந்த சித்தாந்தமும் இருக்காது என்கிறார் எரிக் கூறுவது போல பூலான் தேவி கொள்ளையராக இருக்கும் போதும் அரசியல்வாதியாக மாறிய போதும் ஒரு போராளியாக இருந்து போராளியாகவே இறந்துவிட்டார் அவர் மக்கள் மத்தியில் தங்கள் முன்னேற்றத்திற்கான நீண்டகால சித்தாந்தம் எதையும் கட்டமைக்கவில்லை அவரும் கொண்டிருக்கவில்லை எரிக் ஹாப்ஸ்வாமின் கொள்ளியர் புத்தகத்திலும் அதைத் தொடர்ந்து கொள்ளியர்கள் பற்றி நிகழ்ந்த எந்த ஆய்வுகளிலும் கொள்ளியர்கள் பொது அரசியலில் ஈடுபட்டதாகவோ வெற்றி பெற்றதாகவோ பதிவு இல்லை ஆனால் பூலான் தேவி பொது அரசியலில் பங்குபற்றி வெற்றியும் பெற்றுள்ளார் கொள்ளையருக்கான இத்தன்மை என்பது இந்தியாவிற்கும் பூலான் தேவிக்குமான தனித்தன்மையாக கொள்ளலாம் விக்ரம் அல்லா சாதியின் அதிகாரத்தினால் கொல்லப்பட்டதிலிருந்து இந்திய சமூகம் சாதிய ஏத்தத்தாழ்வுகளைக் கொண்டு பிரிந்து இருப்பது போல் கொள்ளையிலும் இத்தகைய ஏத்த தாழ்வுகள் அடக்குமுறை முதலியவை இருப்பதை அறிய முடிகிறது இவற்றையும் இந்தியாவுக்கான தனித்தன்மையாக கூறலாம் அதிகார வர்க்க பார்வையில் பூலாந்தேவி என்பவர் கொள்ளைக்காரை கொடூரமானவள் வர்க்க பார்வையில் பூலான் என்பவர் தங்கள் இன ஆண்களை கொடூரமாக கொலை செய்தவராகவும் தங்களது அமைதியான வாழ்க்கைக்கு பிரச்சினையை ஏற்படுத்துபவராகவும் பார்க்கப்பட்டார் இதற்கு காரணம் பூலாந்தேவியின் வாழ்க்கையில் கொள்ளையின் காரணமாக நிகழ்ந்த ஒவ்வொரு மாற்றமும் அதிகார வர்க்கமாக இருக்கும் சாதிகள் மரபான முறையில் பெற்று வந்த உரிமைகளை பாதிப்பதாக இருந்தது பூலான் தேவி கொள்ளைக்குழுவில் இணைந்தபோது பாபு குஜார் சாதியின் அடிப்படையில் கொள்ளைக்குழுவில் தலைவனாக இருந்த நிலை என்பது மாற்றப்பட்டது ஒடுக்கப்பட்ட பெண்கள் மீது ஆதிக்க சாதியைச் சேர்ந்தவர்களால் செய்யப்படும் பாலியல் வன்கொடுமைகளுக்கு தண்டனை வழங்கப்பட்டது ஆதிக்க சாதி நிலக்கிழார்களிடம் கொள்ளை மற்றும் கொலையில் ஈடுபட்டனர் இதுபோன்ற காரணங்கள் அதிகார வர்க்கத்தினர் அமைதியை குலைத்ததாகவும் தங்கள் அதிகாரம் பறைபோனதாகவும் ஆதிக்க சாதியினர் கருதலாயினர் இதனால் இச்சேலுக்கு காரணமான பூலான் தேவியை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் அவர்கள் அனைவரிடமும் காணப்பட்டது இதை பூலான் தேவி கொலை செய்யப்பட்ட போது செய்தித்தாள்களில் வெளியான பின்வரும் செய்திகள் உறுதிப்படுத்தின டெல்லியில் மக்களவை உறுப்பினருக்கான வீட்டில் பாதுகாப்போடு தங்கியிருக்கும் போது ராணா என்ற தாகூர் சாதியைச் சேர்ந்தவரால் பூலான் தேவி சுட்டுக் கொல்லப்பட்டார் ராணாவை கைது செய்து காவலர்கள் விசாரித்த போது பெண்மாயில் நடந்த கொலைக்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக தான் இதை செய்ததாக கூறினான் ராணாவை விசாரணைக்காக நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லும் போது நீதிமன்றத்திற்கு வெளியே தாகூர் சாதியைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ராணாவை விடுதலை செய்யும்படி கோஷம் எழுப்பினர் மேலும் தாங்கள் அணிந்து வந்திருந்த தங்க நகைகள் மற்றும் பணத்தை ராணாவிற்கு உதவுவதற்காக கொடுத்தனர் சத்திரிய சுவாபிமான் அன்டோலன் சமன்வாய் கமிட்டி யூபி என்ற அமைப்பு பூலான் தேவியை கொன்றதற்காக ராணாவிற்கு மரியாதை செய்தது மேலும் ராணா நாளைய இளைய தலைமுறைக்கான முன்னுதாரணம் என்று கூறியது சிறையில் இருக்கும்போது பூலான் தேவி கெப்பப்பை அலட்சியினால் பாதிக்கப்பட்டார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பூலான் தேவியை பார்த்துவிட்டு அருகில் இருந்தவரிடம் பூலான் தேவி கற்பமடைந்து இன்னொரு பூலான் தேவி உருவாவது நமக்கு தேவையில்லை ஆகவே அவளின் கருப்பியை எடுத்துவிடலாம் என்று கூறியதாக இரண்டாயிரத்தி ஒன்றில் டெலிகிராஃபில் பூலான் தேவி என்ற தலைப்பில் வெளியிடப்பட்ட கட்டுரை குறிப்பிடுகிறது இதிலிருந்தே பூலான் தேவியின் செயல்பாடுகள் ஆதிக்க சாதியினர் மத்தியில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளலாம் ஆதிக்க சாதியைச் சேர்ந்தவர்கள் மரபாக தாங்கள் பெற்றுவரும் அதிகாரத்தை ஒருவர் கேள்விக்கு உள்ளாக்கும் போது கேள்விக்குள்ளாக்குபவரை அவ் அதிகாரத்தை கொடுக்கும் சாதிய கட்டமைப்பு அழித்துவிடுகிறது இதற்கு பூலாந்தேவியின் வாழ்க்கை சிறந்த சான்றாக விளங்குகிறது முடிவுரை இந்தியாவில் காணப்படும் சாதிய அமைப்பு எவ்வாறு ஒருவரை அதிகாரமுடையவராகவும் மற்றொருவரை அதிகாரமற்றவராகவும் வைத்திருக்கிறது மேலும் அது அதிகாரமற்றவர் மீது அதிகாரமுடையவர் எதுவும் செய்யும் உரிமையை கொடுக்கிறது என்பதை பூலாந்தேவியின் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது கொள்ளை என்பது இந்தியாவில் அதிகாரமற்றவர்களுக்கான அதிகாரமாக மாறி தங்களுக்கான உரிமையையும் நீதியையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதை பூலாந்தேவியைப் தேவியை பற்றிய மேற்கண்ட செய்திகள் விளக்குகின்றன இந்தியாவில் சாதி என்பது சமூகத்துக்கு எதிராக கருதப்படும் கொள்ளை அமைப்பிலும் வலுவாக காணப்படுகிறது கொள்ளையர் பொதுத்தள அரசியலில் பங்கு கொள்ள முடியாது என்ற நிலையையும் மாற்றி பூலான் தேவி வெற்றி பெற்றுள்ளார் அவரின் கொள்ளை என்பது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அடையாளத்தை பெற்றுக் கொடுத்தது என்பதே அவர் தேர்தலில் பங்கு எடுப்பதற்கும் வெற்றி பெறுவதற்கும் காரணமாக கூறலாம் இன்று இந்தியாவின் கொள்ளியர்களில் இளவரசி என்று உலக அளவில் அழைக்கப்படும் அளவிற்கு பூலாந்தேவியை மாற்றியதற்கு ஒடுக்கப்பட்ட மக்களின் அடையாளமாகவும் பெண்ணிய அடையாளமாகவும் மாறியதற்கு அவர் கொள்ளை என்ற செயலை தேர்ந்தெடுத்தது அதன் மூலம் செய்த செயல்கள்தான் காரணம் என்பதை இந்த கட்டுரையின் வழி அறிய முடிகிறது நன்றி